வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, Gnana Bharatham YouTube channel இன்று உங்களுக்காக பெரியவா பெருமை என்ற பெயரிலே நடமாடும் தெய்வம் மகா பெரியவா நிகழ்த்திய அற்புதங்களை உங்களுக்கு வழங்க வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் வருடம் மகா பெரியவாளுக்கு பதிமூணு வயது. அப்பொழுதுதான் பீடாதிபதியாக பட்டம் ஏற்றிருந்தார். அப்பொழுது ஸ்ரீமடம் கும்பகோணத்திலே இயங்கி வந்தது. போதுமான வருமானம் இல்லை. மடத்திலே பணிபுரியும் பணியாளர்களுக்கு போதுமான அளவு சம்பளம் கொடுக்கவும் முடியாத நிலைமை. கும்பகோணத்தை சுற்றியுள்ள மற்றும் மடத்தின் மீது அபிமானம் கொண்டிருந்த செல்வந்தர்கள், தனவந்தர்கள் தங்களால் இயன்ற பொருளுதவியை மடத்துக்கு செய்து கொண்டிருந்தார்கள். ஸ்ரீமடத்திலே கணேசையர் என்ற சமையல்காரர் சமையல் வேலைகளை எல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தார். சம்பளம் பெரிதாக இல்லை என்றாலும் கூட ஸ்ரீமடத்திலே சமையல் பணிகள் செய்வது ஒரு பெரிய பேறு என்ற எண்ணத்திலே அவர் பணிபுரிந்து கொண்டிருந்தார். காலம் மாறியது. ஸ்ரீமடம் காஞ்சிபுரத்துக்கு மாறியது. நிறைய பக்தர்கள் காஞ்சிபுரம் மடத்துக்கு வர ஆரம்பித்தார்கள். வருமானமும் பெருகத் தொடங்கியது. அப்படிப்பட்ட நாளில் ஒரு நாள் ஒரு அன்பர் வந்தார். மகா பெரியவர் திருவடிகளிலே விழுந்து வணங்கினார். யாருப்பா நீ என்று மகா பெரியவர் கேட்டார். கும்பகோணம் மடத்துல சமையல் வேலை பார்த்த கணேசையரோட புள்ள, என் பேரு நடேசன் என்று அவர் கூறினார். சரி சொல்லு, என்ன விஷயமா வந்திருக்க என்று கேட்டார். என் பொண்ணுக்கு கல்யாணம், பெரியவா தான் உதவி பண்ணணும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்தார். பரபிரம்மம் யோசித்தது. அப்பொழுது ஒரு தனவந்தர் அவரை விழுந்து வணங்கிவிட்டு நின்றார். என்ன விஷயமா வந்திருக்க? ஒன்றும் இல்லை பெரியவா, பிச்சாவந்தனம் பண்றதுக்காக வந்திருக்கேன். அப்படியா, சரி, இன்னைக்கு நீ பிச்சாவந்தனம் பண்ண வேண்டாம். அதுக்கு பதிலாக நீ கொண்டு வந்திருக்கிய இல்லையா பணம், அதை அப்படியே இவர்கிட்ட கொடுத்துரு என்று பெரியவர் கூறினார். உடனே அவரும் பரம சந்தோஷமாய் தன் கையில் உள்ள பணப்பையிலிருந்து அவ்வளவு பணத்தையும் அப்படியே அந்த நடேசனிடம் கொடுத்தார். ஒரு ரூபா மட்டும் நான் வச்சுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு எல்லா பணத்தையும் அவரிடம் கொடுத்தார். நடேசனுக்கு திருமணத்துக்கு வேண்டிய பணம் கிடைத்து விட்டது. அந்த தனவந்தரின் மனைவி தன் கையிலே போட்டிருந்த தங்க வளையல்களை கலட்டி கொடுத்தார். வாங்கிக்கோ நடேசா, திருப்தியா? போய் நல்லபடியா கல்யாணத்தை நடத்து என்று மகா பெரியவர் ஆசி வழங்கி அனுப்பி வைத்தார். ஆவணி மாதம் கல்யாணம் நல்லபடியாக நடந்தது. புரட்டாசி சென்றது. மீண்டும் மடத்திலே பக்தர்களை தரிசிக்க ஒரு கூட்டம் நின்றது. அந்த நடேசனும் வந்து நின்றார். பெரியவரை வணங்கிவிட்டு ஓரமாக நின்றார். பரபிரம்மம் யோசித்தது, அந்த நடமாடும் தெய்வத்துக்கு தெரியாதா எதற்காக அந்த நடேசன் வந்திருக்கிறான் என்று? அந்த நடமாடும் தெய்வத்தின் ஆசி வாங்க வந்திருந்த ஒருவர் புதிய புடவை, புதிய வேஷ்டி துண்டுடன் விழுந்து நமஸ்கரித்தார். அவற்றை பெரியவருக்கு எதிரிலே இருந்த தட்டிலே வைத்துவிட்டு வணங்கி நின்றார். பெரியவர் அந்த புது புடவை, துணி மற்றும் வந்திருந்த சில புதிய துணிகளை எல்லாம் அந்த நடேசன் எல்லாத்தையும் எடுத்து கொடுங்கோ என்று தன்னுடைய தொண்டரிடம் கூறினார். அடுத்தது மகா பெரியவரின் பார்வை அந்த கூட்டத்தை துழாவியது. அடுத்த புண்ணியசாலி அவருடைய பார்வையிலே சிக்கினார். அம்மா, நீ மோதிரம் போட்டுருக்கியா என்று மகா பெரியவர் அவரை கேட்டார். ஆமா பெரியவா, மோதிரம் போட்டுருக்கேன் என்று அவரும் சொன்னார். அந்த மோதிரத்தை கழட்டி அவங்கிட்ட கொடுத்துறேன் என்று சொன்னார். உடனே மோதிரம் நடேசனுக்கு கைமாறியது. இன்னொருவரை பார்த்தார் மகா பெரியவர். நீ கையில வாட்ச் கட்டின்னு இருக்கியா? நான் கட்டின்னு இருக்கேன் பெரியவா, அதை கழட்டி அவன்கிட்ட கொடுத்துறேன் என்று கூறினார். மோதிரமும் கைமாறியது, வாட்சும் கைமாறியது. நடேசனுக்கு ஆசீர்வாதம் வழங்கி பிரசாதமும் கொடுத்து போயிட்டு வா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று அனுப்பி வைத்தார். நடேசன் போன பிறகு மகா பெரியவர் கூடியிருந்த பக்தர்களிடம் சொன்னார், அவனோட அப்பா கணேசையர் நம்ம கும்பகோணம் மடத்தில் அப்படி உழைச்சிருக்கார். மாதம் மூணு ரூபாயோ நாலு ரூபாயோ சம்பளம், எதையும் எதிர்பார்க்க மாட்டார். ஒரு டயம் மகாமக டயத்தில் ஆயிரம் பேருக்கு ஒரே ஆளாக சமைச்சார். அப்படிப்பட்ட நல்ல ஆத்மா. அவரோட பேத்திக்கு, அதாவது இவனோட பொண்ணுக்கு தலை தீபாவளி, அதுக்காக தான் வந்திருக்கான், ஏதாவது உதவி செய்யுங்கன்னு கேட்க வந்தான். அவன் சொல்லலை, எனக்கு தெரியாதா, அதனால தான் உங்கள்கிட்ட எல்லாம் கொடுக்க சொன்னேன். நமக்காக மடத்துக்காக உழைச்சவளை நம்ம ஆதரிக்க வேண்டாமா, என்ன சொல்றேன் என்று அந்த பரபிரம்மம் சிரித்தது. வந்தவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு மகா பெரியவரை பார்த்து கைகூப்பி வணங்கினார்கள். அந்த நடமாடும் தெய்வம் தன்னிடம் பக்தி கொண்டவர்களையும் அன்பு கொண்டவர்களையும் மடத்துக்காக உழைத்தவர்களையும் நல்லவர்களையும் ஒருபோதும் கைவிட்டதில்லை. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.